வருடங்கள் கடந்த போதிலும் யாழ் சுன்னாகம் மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் வாழும் மக்களுக்கு இன்னும் விடிவு கிட்டவில்லை. தொடர்ந்தும் கழிவு எண்ணெய் கலந்த நீரையே தாம் பருகி வருவதாக இந்த மக்கள் தெரிவிக்கின்றனர். சுன்னாகம் நிலத்தடி நீரின் தன்மை தொடர்பில் ஆய்வு மேற்கொண்ட நிபுணர் குழுவின் அறிக்கை கடந்த வருடம் டிசம்பர் ஏழாம் தேதி வெளியிடப்பட்டிருந்தது.
மலம் மலக்கழிவுகள் இந்த நீரில் இருக்கின்றது. ஏறத்தாழ நூற்றுக்கு நூறு
பன்னெண்டு சாம்பிள்ஸில்.
எடுத்த சாம்பிள்ஸில் இருக்கிறது.
நிபுணர் குழு வந்து அவர்கள் தண்ணி குடிக்கலாமோ குடிக்கப்படாதோன்றது சொல்லல. எங்களுக்கும் ஒரு மிச்சம் பாவிக்கலாமோ பாவிக்கப்படாதோன்று ஆனபடியால் தான் பிரதேச சபை எங்களுக்கு தொடர்ந்து நல்ல தண்ணி திருநெல்வேலியிலிருந்து எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள்.
ஆய்வுகள் முன்னெடுக்கப்பட்ட போதிலும் சுன்னாகம் பகுதியில் தொடர்ந்தும் கழிவு எண்ணெய் கலந்த நீரே காணப்படுவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர்.
அது எமக்கு பின்வரப்போகின்ற சந்ததியினருக்கு பாரதூரமான விளைவுகளையும் மண்ணினுடைய வளத்தன்மை இல்லாமல் அந்த குடாநாடையே ஒரு சீரழிக்கின்ற நிலைமைக்கு உண்டாகக்கூடிய நிலைமையை இங்கே கண்டிக்கத்தக்கதும் வருந்தத்தக்கதுமாகும். இந்த பிரச்சனை வந்து இப்போ ஓரிரு மாதங்களில் தோன்றியதில்லை. இது இரண்டரை வருடங்களுக்கு மேற்பட்ட காலமாக பாரிய ஒரு பிரச்சனையாக அரசியலால் கிளறப்பட்டு ஊடகங்களிலும் பேசுபொருளாக்கப்பட்டு இப்பொழுது அது கைவிடப்பட்ட ஒன்றாக இருக்கிறது.